அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை வச்சு ஒரு குழம்பு ரெசிபி தான் செய்ய போகிறோம். சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த ஈஸியான ரெசிபி எப்படி செய்கிறதுங்கிறத சட்டுன்னு பார்த்துடலாம். இது செய்ய ஒரு பேன் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் போல் மட்டும் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் ஹீட் ஆன உடனே ஒரு சின்னதாக 3-4 துண்டு பட்டை, ஒரு 2-3 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்து பொரிய விட்டுக்கிறேன். இது கூட நல்லா பெரிய சைஸ் வெங்காயத்தில் பாதி வெங்காயம் மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக சும்மா ரஃபாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே உள்ளே சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக இஞ்சி, அதாவது ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 10 பல் பூண்டு இருக்கும் சின்ன சைஸில். அதையுமே வந்து உள்ளே சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே வந்து ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நீங்கள் பெருசாக இருந்ததுன்னா 3 சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கிறனால 2 தக்காளி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி நான் வந்து உள்ளே சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு அதையுமே சேர்த்துட்டு வதக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்புமே வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். உப்பையுமே சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து ஓரளவுக்கு லைட்டாக வதங்கி கொஞ்சமாக வாடி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ மசாலா ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ திரும்ப அதே பேனை நான் திரும்ப வச்சு ஹீட் பண்ணிக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் ஹீட் ஆன உடனே 1/2 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு வந்து நல்லாவே பொரிஞ்சு வரட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே பெரிய சைஸில் வந்து வெங்காயம் இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையுமே வந்து உள்ளே சேர்த்திட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லாவே வந்து வதங்கி வரட்டும். இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட 2ஓ 3ஓ கூட சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மிளகாத்தூளை நான் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து 1 டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூளுமே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். போகிற வரைக்கும் லைட்டாகவே வந்து நல்லாவே வதக்கி விட்டுருங்க. இப்போ அந்த மிளகாத்தூள் வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லாவே வதங்கி வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் மசாலா பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து நம்ம இதில் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம உள்ளே சேர்த்திடலாம். நான் இந்த அளவுக்கு அளவாக தண்ணி சேர்த்து தான் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதை அப்படியே உள்ளே சேர்த்திட்டு நல்லாவே வந்து ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா அந்த மிக்ஸி ஜாரில் அந்த மசாலா இருக்கும், அதுலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ இதை ஒரு 3-4 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும்.
இந்த அளவுக்கு கொதித்து வந்தோடனே நான் கொஞ்சமாக தேங்காய் துருவலை நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் உள்ளே சேர்த்திக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கன்சிஸ்டன்சி கரெக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காகவும் வைக்காதீங்க, ரொம்ப லிக்விடாகவும் வைக்காதீங்க. இப்போ இதில் ஒரு 6 லெமனோட ஜூஸை வந்து பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே நீங்கள் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். காரம் பத்தலை உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்ப வந்து கொதிக்க விட்டுருங்க. குழம்பு கொதித்து வரும்போது நீங்கள் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ முட்டைகள் தேவையோ இந்த மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு நீங்கள் உள்ளே சேர்த்திக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 5 முட்டைகளை உள்ளே சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்திட்டு திரும்ப ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப எக்ஸ்ட்ரா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு விட்டிங்கன்னா ஆயில் வந்து உங்களுக்கு நல்லா பிரிஞ்சு உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், மல்லி இலை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு போல் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், ஆயில் எல்லாம் லைட்டாக பிரிஞ்சு சூப்பராக வந்து நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான முட்டை குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு முட்டை இந்த மாதிரி உடச்சி ஊற்ற விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் பாயில் பண்ணி நல்லா கத்தி வச்சு கீறி விட்டு கூட நீங்கள் உள்ளே சேர்த்திக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இந்த முட்டை குழம்பு சப்பாத்திக்கு தான் செஞ்சுருந்தேன். இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.